அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய அன்பை I love you என்று வெளிப்படுத்தி கொண்டு, தற்பொழுது பட்டா மற்றும் பட்டா மோசடி சம்பந்தப்பட்ட என்னுடைய பாடத்தை, அதாவது தங்களுக்கு கலந்துரையாடல் போல் அல்லது பாடம் போல நான் தற்சமயம் சொல்லிக் கொடுக்க விரும்புகின்றேன். முதல்ல பட்டானா என்ன சொல்லுது, பட்டான்ற வார்த்தையோட ஆழ்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, பட்டானா த லீஸ் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படின்னு தான் பேர். The lease of agreement, the deed of lease. இப்படி அதாவது ஆயிரத்தி எட்நூறுக்கு முன்பு பட்டா இப்படிதான் புரிந்து கொள்ளப்பட்டது. இது கேரளால பட்டயம்னு சொல்றாங்க, கர்நாடகால பட்டோன்றாங்க, ஒரியாலையும் பட்டோன்றாங்க, பொட்டான்றாங்க. தமிழக இந்தியா முழுக்க இருக்கின்ற எல்லா பகுதிகளிலும் இந்தியில கூட இது வந்து புட்டா அப்படின்றாங்க. இப்படி தமிழ்நா இந்தியா முழுக்க இருக்கின்ற மொழிகளிலே இந்த பட்டா மருவி மருவி இருக்கிறது. ஆனால் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதோட மூலச்சொல் வந்து பார்சி வேர்டு.